முக்கியமா தவறை மறைத்து விடலாம், தவறை நம்ம மேல இல்லாம அடுத்த மேல திணிச்சிடலாம், அவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிடலாம், நம்மகிட்ட சன் டிவி இருக்கு, நம்மகிட்ட சூர்யா டிவி இருக்கு, நம்மகிட்ட சன் நியூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி 1000 இன்ஃபுளுசர்ஸை விலைக்கு வாங்கி ஒரு 10 யூடியூபர்ஸை காசு கொடுத்து கூவ வச்சு இதெல்லாம் செய்த பிறகும் நீதி வென்றிருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு தவெகவை சார்ந்தவர்கள், உண்மையா நீதி அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய நபர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆப்பு ஆப்புன்னு ஒன்று இருக்கு பார்த்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேருக்கு வைப்பாங்க, கொஞ்சம் பேர் தானா ஏறி உட்காந்துக்கிடுவாங்க. அந்த ஒரு மனநிலைமையில தான் இப்போ சில அரசியல்வாதிகள் இருப்பாங்க, இப்போ சில நியூஸ் சேனல் இருக்கும், இப்போ சில ஜால்ராக்கள் இருப்பாங்க. அது என்ன ஆப்பு அப்படின்னு கேட்டா, பாருங்களேன், உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி விஜய் அவர்களை போட்டு பொளந்துட்டாரு, விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே கிடையாது, விஜய் தான் எல்லா தவறும் செஞ்சாரு, நாங்க தவறே செய்யாத புண்ணியமார்கள், பாருங்க விஜயனுடைய உண்மை முகத்தை இப்படின்னு சொல்லி உருட்டி மிரட்டி பேக்ரவுண்ட் ரெட் கலர்ல அப்படியே டைட்டில்ஸ் எல்லாம் ஒயிட் கலர்ல இந்த மாதிரியான செய்தியை ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்களா? ஆனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம்னு ஒன்று இருக்கு, அதுல நீதி அப்படிங்கிறது காப்பாற்றப்படும், அதுல சரியான கேள்விகள் கேட்கப்படும், விஜய் அவர்களை பத்தி தப்பா பேசின எவெல்லாமோ இதற்கு பதில் சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்கள் கேட்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் வந்துவிட்டது.